வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம், நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தை மூலமாக எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உங்கள்கிட்ட ரெகுலராக கொண்டு வந்துட்டு இருக்க வீடியோஸ் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சேலுக்காக இருக்கும், இல்லை ரெண்ட்டுக்காக இருக்கும், இல்லை லீஸுக்காக இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளைண்ட்டுக்கு நம்ம கட்டி கொடுத்த வீடு. அதை தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது. அதாவது ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 40க்கு 60 அப்படிங்கிற ஸ்பேஸில் நம்ம கிளைண்ட்டோட ஃபுல் ரெக்குயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா அமைஞ்சிருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணிகண்டத்துக்கு அடுத்து இருக்க நாகமங்கலம், அதாவது பஞ்சப்பூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்க ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கம்ப்ளீட்டாக வரப்பே சொல்லிட்டாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கமர்ஷியல், அதாவது ரெண்டல் பர்பஸுக்காக தான் நான் விட போகிறேன். அந்த மாதிரியான ஒரு பிளான் டைப்பில் எனக்கு வேணும், அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் ஒரு நல்லா இருக்க மாதிரியும் எனக்கு கட்டி கொடுங்கன்னு சொன்னனால நம்ம பண்ணியிருக்க வீடு தான் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 4B 4H 4K, அதாவது மொத்தம் 4 வீடு இருக்குது. எல்லாமே 1 பெட்ரூம் house. இந்த ஏரியாவில் அந்த மாதிரி ஒரு வீடு தான் நாங்கள் இன்றைக்கி கட்டியிருக்கோம். இதோட ஃபுல் கம்ப்ளீட் ஆகி இப்போ மேலே 2 ஃபேமிலிஸை குடியே வச்சுட்டாங்க. கீழே 2 வீடு கூட ஆனால் அவைலபிள் தான் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு சேர்த்தே காட்டுறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துட்டு வாங்க. வாங்க.
இப்போ பார்த்தீங்களா, இது கீழே உள்ள வீடு மட்டும். சேம் இதே பேட்டர்ன்லேயே மேலேயுமே நமக்கு வீடு இருக்குது. எப்படின்னா டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 4 BHK வீடு. அதான் நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இண்டிவிஜுவலாக மொத்தம் 4 வீடு இதில் நம்ம கட்டியிருக்கோம். இதில் உங்களுக்கு ஸ்டேர்கேஸ் ஏரியா வெளியில் கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது சென்டர் மீடியனில் நம்ம கொடுத்து அந்த மாதிரி ஸ்பேஸோட நம்ம இதில் கொடுத்துருக்கோம் தாராளமாக. இப்போ இந்த பில்டிங்க்கு நம்ம என்ன ரேட்டில் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஆல்ரெடியே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கிளைண்ட் நம்மள்ட்ட சொன்னது வந்து இதில் எனக்கு இன்டீரியர்ஸ் எதுவுமே வேண்டாம், ஏன்னா இது ஃபுல் ரெண்டல் பர்பஸில் தான் நான் விட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம இன்டீரியர்ஸ் எதுவுமே பண்ணல. ஆஸ் it is building என்னவோ அதை நம்ம அப்படியே கொடுத்துட்டோம். ஆனால் அவங்க கேட்டது வந்து இந்த compound wall, septic tank, soak pit, sump இது எல்லாமே தனித்தனியாக ப்ரொவிஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற ப்ரொவிஷன்ஸ்லேருந்து எல்லாமே வச்சு கொடுத்துட்டோம். இதுக்கு நம்ம காஸ்ட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 அப்படிங்கிறதுல பண்ணியிருந்தோம். இதோட டோட்டல் பில்டப் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 2900 ஸ்கொயர் ஃபீட்டு கீழே மேலே எல்லா ஏரியாவையும் சேர்த்து, அதாவது ஒரு வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்டில் அதை பிளான் பண்ணியிருக்கோம். 700ங்கிறப்ப 1400 கீழே மட்டும், அதே மாதிரி மேலேயும் ஒரு 1400, 2800. ஸ்டேர் கேஸ் ஏரியா அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் நமக்கு ஃபுல்லாக வந்துச்சு. அப்படின்னா ஒரு மோரார்லெஸ் நமக்கு வந்து 3000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட. இதில் வந்து 2500 நம்ம காஸ்ட் பண்ணி பண்ணோம். அதுக்கு இதோட டோட்டல் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 72,50,000 பக்கத்தில் வந்துருந்துச்சு.
உங்களுக்கு இதுன்னு மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து 3 டைப் ஆஃப் ரேட்லையும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இது பற்றின மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு வீடு கட்டணும்னா, இல்லை உங்களோட ட்ரீம் house கட்டணும், ஃபுல் இன்டீரியரோட எல்லாமே சேர்த்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணலாம். இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை வீடு வாங்கணும், உங்களுக்கு வீடு உங்களோட வீடை சேல் பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஒரு லேண்ட் வாங்கணும், இல்லை லேண்ட் வாங்கி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், இல்லை உங்கள் ஓன் லேண்டில் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், இப்படி எந்த ஒரு டீட்டெயில் உங்களுக்கு தேவைனாலும் நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. இது மட்டும் இல்லை, சோஷியல் மீடியா எல்லாத்துலேயுமே இருக்கும். அதில் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கும். அதிலே நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ட்ரிச்சின்னு மட்டும் இல்லை, நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு எங்கே தேவைன்னாலும் உடனே உடனே கால் பண்ணீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு உடனே உடனே கொடுப்பாங்க. இதே மாதிரி இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ இல்லை உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவே எடுத்துகிட்டு வரேன். அது வரைக்கும் நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.